வருகை தந்த அனைவருக்கும் முதற்கண் நன்றி. இந்த தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நல சங்கம், இந்த சங்கம் வந்து எளியோர் கூட திரைத்துறை உலகத்துக்குள்ளே வரணுன்ற நோக்கத்துக்காக தான் தொடங்கியிருக்கோம். நம்ம சங்கத்துக்கு பெரும் உதவியாக இருக்கிற தென்னிந்திய பொதுச் செயலர் திரு ரமேஷ் சார் அவர்களும், நம்ம சங்கத்தை தமிழ்நாட்டில் வந்து மென்மேலும் வளர்ச்சி தரணுன்றதுக்காக மாநில தலைவரான திரு கதிரவன் சார் அவர்களும், அவருக்கு உறுதுணையாக இருக்கிற பொதுச் செயலாளர் திரு பிச்சுமணி சார் அவர்களும், நம்ம சங்கத்தை பாதுகாக்க, அதாவது சங்கத்தை மட்டும் இல்லாமல் நம்ம சங்கத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு ஆரோக்கியம், அந்த அவருடைய மருத்துவ காப்பீடு வழங்க தம்பி திரு தினேஷ் அவர்களுக்கும் முதற்கண் வந்து இந்த இந்த சமயத்தில் வந்து நன்றியை தெரிவிச்சிருக்கேன். இந்த சங்கத்தை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புதிய உறுப்பினர்கள் வந்து பதவியேற்பு விழா இது வரைக்கும் நடந்து முடிஞ்சது. மருத்துவ காப்பீடு திட்டமும் இப்போ கொடுத்து முடிச்சிடறாங்க. அதே போல் வந்து நம்ம சின்ன பட்ஜெட் படங்களை வந்து நம்ம சங்கம் சார்பாக அவுட்ரேட் வாங்கி படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாதவங்க வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் உறுதுணையாக நிற்கிறோம். அதே போல் வந்து நம்ம யாரும் சினிமாவில் வந்து வரலாம், சினிமாவில் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக சாதிக்கலான்றதுக்காக தான் இந்த சங்கம் நாங்கள் உரு உருவாக்கியிருக்கோம். மேலும் மேலும் இந்த சங்கத்துக்கு வந்து இது மூன்றாம் ஆண்டு, முதலாம் ஆண்டு நாங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக நாங்கள் பண்ணோம். ரெண்டாம் ஆண்டு வந்து ஒரு ஆசிரமத்தில், அதாவது நான் முதியோர் இல்லத்தில் போயிட்டு அவங்கள கேட்டு கொண்ட இணங்கி நாங்கள் என்ன பண்ணோன்னா அந்த ஆசிரமத்தில் போய் நாங்கள் இரண்டாம் ஆண்டை வந்து நாங்கள் சிறப்பாக பண்ணி முடித்தோம். மூன்றாம் ஆண்டு இந்த ச சாலி கிராமத்தில் உள்ள பிரசாத்தாவில் நாங்கள் பண்ணியிருக்கோம். மேலும் மேலும் இந்த சங்கம் வளர்ச்சி படும். அடுத்தபடியாக இந்த சங்கத்தை பற்றி நம்ம பொதுச் செயலர் ரெண்டு வார்த்தை பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யாருக்கும் போட்டியெல்லாம் இல்லை. திறமையாக இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்குறோம். அவங்களுக்கு என்ன தேவை, அவர்களுக்கு என்ன பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை நாங்கள் சால்வ் பண்ணி ஊதியமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அதை இந்த சங்கத்து மூலமாக நாங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பட்ஜெட் படத்துக்கு வந்து வெளியிடுறதுல வந்து ரொம்ப பிரச்சனை இருக்குதுன்னு கேள்விப்படுறோம். நம்ம உங்களுக்கு தெரியும். இந்த பட்ஜெட் படங்களுக்கு வந்து நம்ம வெளியிடணும்னா நம்ம பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு வந்து தியேட்டரில் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக பட்ஜெட் படங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இதில் வந்து வெற்றி பெற்றுடலாம். ஸோ இதுக்கு வந்து அரசாங்கம் நம்ம சங்கத்துக்கு அர அரசாங்கத்துக்கு வந்து நம்ம சங்கம் வந்து ஒரு கோரிக்கை வைக்கலான்னு இருக்கோம். நன்றி.
அதாவது ஒரு ஓட்டப்பந்தயம் சொல்லும்போது ஒருத்தர் ஓடி ஜெயிக்க முடியாத ஓட்டப்பந்தயம் கிடையாது. பல பேர் ஓடினா தான் இல்லை யார் செயல்பாடு செயல் திறமையாக இருக்குன்னு சொல்கிறது தான் நம்ம ஓட்டப்பந்தயம் வைப்பாங்க. அதே பல சங்கங்கள் இருந்தாலும் அந்த சங்கங்கள் செயல்பாடு எப்படி இருந்தால் எல்லா சங்கமும் ஆரம்பிக்கும் போது ஒரு நலத்திட்டத்துக்காகவும் சேவைக்காக மனப்பான்மையில தான் எல்லா சங்கமும் ஆரம்பிக்கிறாங்க. அதனால் பல சங்கங்கள் மேலும் உருவானதான் எங்களோட ஆசையம். நாங்கள் எல்லா சங்கத்தையும் அரவணைச்சு கொண்டு போகிறது தான் எங்களோட நோக்கமும் சரி. எந்த சங்கத்துக்கு நம்ம பொது செயலர் சொன்ன மாதிரி போட்டியாவோ இல்லை அவங்களுக்கு எதிர்த்து செய்யணுமோ எங்கள் நோக்கம் இல்லை. எங்கள் சங்கம் எல்லா சங்கத்தையும் கூட நாங்கள் அரவணைச்சியும் அந்த சங்கத்துடைய ஆதரவோடு நாங்கள் செல்வோம். அரசாங்கத்துக்கு கோரிக்கைன்றது பார்த்தீங்கன்னா இந்த சிறு தயாரிப்பு பட்ஜெட் படங்களுக்கு மானியம் இது வரைக்கும் வந்து தரலை, வழங்கப்படலை. இந்த அதுக்குள்ளே வந்து எலெக்ஷன் முடிகிறதுக்காகக்குள்ளேயாவது அந்த அந்த பட்ஜெட் மானியத்தை வந்து கொடுத்து உதவினாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சிறு தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த திரையுலகம் நல்லா இருக்கும். ஏன்னா இன்றைக்கி திரையுலகம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாந்து பார்க்கக்கூடிய இடத்துல இருக்குது. ஆனால் சிறு தயாரிப்பாளர்கள் மட்டும்தான் நிறைய பேருக்கு தொழிலாளருக்கு வேலை கொடுக்குறாங்க. ஏன்னா பெரிய படத்துலலாம் வந்து வேலை வாய்ப்புலாம் வந்து கிடைக்காது. சிறு பட்ஜெட் படத்தில் மட்டும்தான் வேலைவாய்ப்பு நிறைய கிடைக்குது. அதனால் வாழ வைக்கிற சிறு பட்ஜெட் தயாரிப்பாளரை வாழ வைக்கணும்னா அந்த படங்கள் தயாரித்து தேட்டருக்கு வரணும். அந்த தேட்டரில் வந்து மக்களும் வந்து ஆகிய நீங்களும் அந்த தேட்டரில் வந்து படத்தை பார்த்து சிறு பட்ஜெட் படத்தை வந்து நீங்கள் ஊக்குவிச்சு சிறு பட்ஜெட் படத்தை வந்து வெற்றி பெற செய்யணும். ஒவ்வொரு வெற்றி பெற செய்யணும். ஒவ்வொரு படத்துக்கும் பின்னாடி ஒரு இரநூறு முந்நூறு குடும்பங்கள் வாழுது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள். அந்த பின்ன திரைக்கு பின்னாடி வாழ்கிற எல்லாரையும் வாழ வைக்கணும் இந்த திரையுலகம். இதை விட்டுட்டு நம்ம வந்து பெரிய பட்ஜெட் படம், பெரிய ஸ்டாரு, எல்லாருமே ஸ்டார் தான். திரையில் ஓடுறவங்க எல்லாருமே ஸ்டார் தான். அதனால் நல்ல கதைகள், நல்ல கதை அம்சம் சிறு பட்ஜெட் படத்துலையும் இருக்குது. அதை நீங்கள் மக்களாகியும் சரி பொதுமக்கள் எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து படத்தை பார்க்கணும். அது அன்பான வேண்டுகோள்.
தென்னிந்திய தொழிலாளர் நலச்சங்கம் சார்பாக, அதாவது அரியின் திரைப்பட வரலாறுன்ற படம் வந்து பட்ஜெட் படம் தான். என்னுடைய படம், நான் ஹீரோவை நடித்து டைரக்ஷன் பண்ண படம். அது வந்து மானியம் வந்து இன்னும் வந்து கிடைக்கல. அதிமுக ஆட்சியிலே வந்து கொடுக்கறதா இருந்தாங்க, இன்னும் அது வரைக்கும் அதை பற்றி பேசவே இல்லை. அந்த மானியங்கள்லாம் வந்து இன்னும் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம தலைவர் தனசேகரன் தலைவர் வந்து அதுக்காக வந்து பட்ஜெட் படங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன், அந்த மானியங்களுக்கு வர்றதுக்காக போராடுவோன்னு சொல்லி தான் இந்த சங்கமே வந்து ஆரம்பித்து மூன்று வருடமாக வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு.
நான் ஏற்கனவே இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் பெப்சி தயாரிப்பாளர் சங்கம் போன்றதெல்லாம் செயல்படுது.
இன்னும் அதுக்கு வந்து
இல்லை, இது தனி இது. ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் படங்க, அதுக்குள்ளே கூட போக முடியாது. அதுக்குள்ளே வந்து மெம்பர்ஷிப் ஆகணுன்னாவே ரொம்ப சாதாரணப்பட்ட எளியோர் வந்து யாரும் போய் சேர முடியாது. அதில் அதனால சினிமாவில் பல கனவோட பல கனவோடு இருக்கவங்க வந்து அந்த சங்கத்துக்குள்ளே நுழையக்கூட வாசலோட போக முடியாது. அதனால் இந்த எளியோர் கூட நம்ம சங்கத்துக்குள்ளே வந்து அந்த திரை வாழ்க்கையை அவங்க நினச்சபடி படத்தை பண்ணணும், நினச்சபடி வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு எங்கள் சங்கத்தோட முக்கிய நோக்கம் அவங்களுக்கு வேலைவாய்ப்பு தரணும்னு. ரெண்டாவது, நாங்கள் எங்கள் சங்கத்தில் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நல சங்கத்தில் தயாரிக்கிற படம் அரசாங்கம் தரணும்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் அதற்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, எங்கள் சங்கத்தில் தயாரிக்கிற படத்தை வந்து எங்கள் சங்கம் சார்பாக அந்த படம் எடுத்து பூஜை செய்து தயாரித்து தேட்டருக்கு படம் வந்துடுச்சா மு பத்து நாளுக்குள்ளே நாங்கள் வந்து ரெண்டு லட்ச ரூபா மானியமாக கொடுக்கறதாக முடிவு பண்ணியிருக்கோம்.
நீங்கள் நீங்கள் தமிழ் பண்ணுறீங்க.
இல்லை, தேட்டரு கொடுக்கணும்னு நாங்கள் வந்து தேட்டர் உரிமையாளர் தான் கேட்க முடியுங்க, அரசாங்கத்தை கேட்க முடியாது.
இல்லை இல்லை, தமிழ்நாடு தேட்டர் கொடுக்குற மாதிரி.
இல்லை, தேட்டர்லாம் கட்டி கொடுக்க முடியாது. தேட்டர் இருக்க இருக்க தேட்டர் மூடாமல் இருந்தால் வரைக்கும் சந்தோஷம். அதாவது தேட்டர் உரிமையாளர்கள் சிறு பட்ஜெட் படத்துக்கு இந்த காலை காட்சி இல்லை மட்டும் இல்லாமல், ஏன்னா வந்து இப்போது பெரிய நடிகர் படம் வந்து காலை காட்சியில் ஆறு மணிக்கு போட்டால் கூட கூட்டம் வந்துடும். ஆனால் அந்த சிறு பட்ஜெட் படத்தை கரெக்டாக பிளான் பண்ணி அந்த பதினோரு மணி காட்சி மட்டும் தான் கொடுக்குறாங்க. பதினோரு மணிக்கு யார் வர முடியும்? ஏன்னா இன்றைக்கி ஜென்ரல் சூழ்நிலை வந்து எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டு ஒரு மதியான காட்சியாவது இல்லை மா மாலை காட்சியாவது கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த சிறு பட்ஜெட் படத்தை பதினோரு மணி காட்சி கொடுத்து அங்கே பத்து பேரோட உட்கார மாட்டுறாங்க. அதனால் வந்து அந்த தயாரிப்பாளர் தேட்டர் வரல, டிக்கெட் வரல, அந்த ப்ரொடியூசரே வந்து டிக்கெட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. டிக்கெட் எடுத்து கொடுத்து உள்ளே வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. போஸ்டரும் ஒட்ட மாட்டேன்றாங்க. ஒரு தேட்டரில் வந்து ஒரு படம் வருதுன்னா போஸ்டர் ஒட்டணும், அந்த போஸ்டர் வாங்கி தான் கொடுக்குறோம், அடிச்சு தான் கொடுக்குறோம், அதை ஒட்டுறது கூட ஆள் இல்லை, அது போட அது கிடப்பில் இருக்குது. இது போல் தவறுகள் செய்யாமல் கொஞ்சம் தயார் திரை தேட்டர் உரிமையாளர்கள் இந்த சிறு பட்ஜெட் படத்தை வந்து வாழ வைக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் படத்தை வந்து பப்ளிசிட்டி பண்ணால் மட்டும் தான் எங்களால் முடிஞ்ச ஒரு ஆடியோ லான்ச் பண்ணுறோம், நாங்கள் போஸ்டர் அடிச்சு கொடுத்துறோம், ஒரு பேனர் கூட வச்சிடுறாங்க அங்கே, அதான் பண்ணிடுறோம். ஆனால் வந்து அதை சரி பற அதை வந்து நீங்கள் அங்கே இருக்க வேலையாட்கள் வந்து சரியாக செய்யலை, அந்த போஸ்டரும் ஒட்டுறது கிடையாது. அதுமாரி தவறுலாம் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த தேட்டரில் சிறு பட்ஜெட் படம் வந்ததுன்னா அந்த படத்தை வந்து ஊக்குவிச்சு நீங்கள் ஒரு நல்ல காட்சி, ஏன்னா ஒரு நீங்கள் நாலு காட்சியில் வந்து ஒரு மூணு காட்சி அங்கே கொடுக்குறீங்க, ஒரு காட்சி எங்களுக்கு கொடுக்குறீங்க, அது ஒரு மதியான டைமில் ஈவினிங் டைமில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.